அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவுல பார்க்க போறது இப்போ உலகளாவிய ரீதியில அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான தலைப்பு செய்தி தான் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இடம்பெற்று வர போர். கிட்டத்தட்ட ஒன்பதாவது நாளாக இன்றைய தினம் வரைக்கும் இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்ற சூழ்நிலையின் காரணமாக முழு நாடுகளும் இப்போ பெரியதொரு இழப்பை சந்திச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இப்போ கடந்த ஒன்பது நாட்களாக இடம்பெற்று வர இந்த போர் பதற்ற சூழ்நிலையில இடம்பெற்று வருகின்ற முக்கியமான செய்திகளை வந்து உள்நாட்டு ஊடகங்கள்ல இருந்து சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்ற சூழ்நிலை வந்து எதனால இடம்பெறுது, இரண்டு நாடுகளுக்கு இடையிலையும் இப்படியான ஒரு போர் இடம்பெறுவதற்கான காரணம் என்ன, இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல நீண்டதொரு வரலாற்றை கொண்டிருக்கிறது மட்டும் இல்லாம பெரியதொரு முக்கியமான விடயங்களை இதுல உட்புகுத்தி இருக்கிறதாகவும் வந்து நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. எனவே இந்த விடயங்களை தான் இன்னைக்கு தெளிவாக மிக நுணுக்கமாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்ப என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக நாடுகளினுடைய கவனத்தை இப்போது பிரதானமாக இரண்டு நாடுகளின் பக்கம் திருப்பி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையாக மாறி இருக்கிறது வந்து ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்ற சூழ்நிலை. குறிப்பாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்றமான சூழ்நிலையினுடைய பின்னணியில எப்படிப்பட்ட விடயங்கள் இருக்குன்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இது இன்று நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விடயம் அப்படின்னு நம்மளால எளிதில் சொல்லிட முடியாது. கிட்டத்தட்ட பல வருடங்களாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இந்த போர் பதற்ற சூழ்நிலை வந்து நிலவி வருதுன்னு சொல்லலாம். அதனுடைய மற்றும் ஒரு கட்டமாக வந்து இப்போ ஒன்பதாவது நாளாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருக்கிற நிலையில இந்த தாக்குதல்கள்ல வந்து பொதுமக்களும் இராணுவத்தினரும் வந்து அதிக அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறதோட பலரும் உயிரிழந்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. குறிப்பாக இரண்டு நாடுகளிலும் மாறி மாறி தாக்குதல்கள் நடத்தி வருகின்ற நிலையில இரண்டு நாடுகள்ல இருக்கக்கூடிய பல முக்கியமான கட்டிடங்கள் வந்து தகர்க்கப்பட்டிருக்குது. குறிப்பாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இடம்பெற்று வருகின்ற இந்த போர் பதற்றமான சூழ்நிலை இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருக்குது. இதனுடைய பின்னணியில எப்படிப்பட்ட விடயம் இருக்குதுன்னு நம்ம தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இது இன்று நேற்று ஆரம்பிக்கப்பட்ட விடயம்னு நம்மளால இலகுவுல சொல்லிட முடியாது. கடந்த ஒன்பது நாட்களாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில இடம்பெற்று வருகின்ற போர் தொடர்பாக உள்நாட்டு ஊடகங்கள்ல இருந்து சர்வதேச ஊடகங்கள் வரைக்கும் அதிக அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது, பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக வந்து இருக்குது. குறிப்பாக இது ஒரு செய்தி அப்படிங்கிறத விட இந்த சம்பவத்தினால வந்து ஈரான் இஸ்ரேலினுடைய போர் பதற்ற சூழ்நிலை இரண்டு நாடுகளுக்கு இடையும் இப்போ ஒரு யுத்தம் வந்து ஏற்பட்டிருக்குது. இந்த யுத்த சூழ்நிலை வந்து எதிர்வரும் நாட்கள்ல உலகத்தினுடைய மூன்றாவது உலக மகா யுத்தமா மாறிடுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட அல்லது ஒரு பெரிய ஒரு பதற்றமான சூழ்நிலையோட அனைத்து நாடுகளுடைய கவனமும் ஈரான் Israel மீது திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இதற்கு முன்பதாக வந்து உலகத்துல முதலாம் உலக மகா யுத்தம், இரண்டாம் மகா யுத்தம் அப்படின்னு இரண்டு பெரிய யுத்தங்களை சந்திச்சு இப்போ அதுல இருந்து ஒரு சில நாடுகள் வந்து இன்னும் மீண்டு வர முடியாம ஒரு பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சி ரீதியாகவும் குறிப்பாக மக்களினுடைய அபிவிருத்தியில வந்து பாரிய அளவுல பின்தள்ளப்பட்ட ஒரு நிலையில வந்து இந்த முதலாம் உலக மகா யுத்தம், இரண்டாம் மகா யுத்தத்துல பாதிக்கப்பட்ட நாடுகள் இப்போ வரைக்கும் சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். அதனுடைய மற்றொரு கட்டமாக வந்து அடுத்த மூன்றாவது உலக மகா யுத்தத்துக்கு வித்திடும் முகமாக வந்து இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான தாக்குதல் வந்து இப்போ இடம்பெற்றிருக்குன்னு சொல்லலாம். எனவே அதன் அடிப்படையில இந்த ஈரான் இஸ்ரேலுக்கு இடையில போர் இடம்பெறுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இது முக்கியமான சில காரணிகளின் அடிப்படையில இன்றளவிலும் சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரான் Israel அப்படிங்கிறது வந்து இரண்டு நாடுகளும் கிட்டத்தட்ட பல வருடங்களுக்கு முன்பு ஒரு நட்புறவை பேணிய நாடாக பார்க்கப்பட்டது. அது அரசியல் ரீதியாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், அபிவிருத்தி ரீதியாக இருக்கலாம். இப்படி பல்வேறுபட்ட வகைகளை வந்து ஈரான் இஸ்ரேலும் வந்து ஒரு முக்கியமான நட்புறவை ஏற்படுத்தி கொண்ட நாடாக வந்து பல வருடங்களுக்கு முன்னுக்கு திகழ்ந்த ஒரு நாடாக பார்க்கப்பட்டது. இப்படி இருக்கிற நிலையில இப்போ இரண்டு நாடுகளும் இப்படியான ஒரு போர் பதற்ற சூழ்நிலைக்கு முகம் கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்த இரண்டு நாட்டுகளினுடைய தலைவர்கள் இப்போ இருக்கக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து இப்போ இந்த இரண்டு நாடுகளுடைய யுத்தத்துக்கு காரணமாக இருக்குது. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலையும் யுத்தம் ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணியாக பார்க்கப்பட்டது வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் வந்து கிட்டத்தட்ட இன்றைய தினம் ஒன்பதாவது நாளாக இடம்பெற்று வருவதாக நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். இதற்கான முக்கியமான காரணம் அணு ஆயுத உற்பத்தி அப்படிங்கிற ஒரு செயற்பாடு. கிட்டத்தட்ட மத்திய கிழக்குல அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யறதுல முன்னணி நாடாக வந்து இருக்கிறது வந்து Israel. இந்த இஸ்ரேல்ல தான் அதிக அளவுல அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்யறதாக இருக்கட்டும், ஆயுதங்களை உற்பத்தி செய்ததாக இருக்கட்டும், வெடிகுண்டுகளை உற்பத்தி செய்யறதாக இருக்கட்டும், இப்படி பல்வேறான வகைகளை வந்து ஆயுதங்களை உற்பத்தி செய்யறதுல வந்து அதிக அளவுல செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நாடாக வந்து இந்த மத்திய கிழக்குல Israel இப்போ விளங்கி வருகிற நிலையில இதற்கு எதிராக வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யறதுல இன்னும் ஒரு நாடாக தங்களுடைய செல்வாக்கை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஈரான். இவர்களுடைய மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான நாடாக இந்த ஈரான் பார்க்கப்படுற நேரத்துல இவர்களும் வந்து இப்போ அணு ஆயுத உற்பத்தியில ஈடுபட்டிருக்கிற நிலையில இந்த ஈடுபாடு வந்து எதிர்காலத்துல வெற்றி பெறுகின்ற சந்தர்ப்பத்துல இஸ்ரேலுக்கு எதிராக வந்து இப்படியான ஒரு செயற்பாடு ஆரம்பித்து இவர்கள் முன்னெடுத்து போகின்ற சந்தர்ப்பத்துல இந்த செயற்பாடு வந்து எதிர்காலத்துல இஸ்ரேலுக்கு வந்து பெரியதொரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதாவது மத்திய கிழக்குல அணு ஆயுத உற்பத்தியில அதிக அளவுல முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு வந்து இது ஒரு பெரியதொரு சவாலாக அமையக்கூடும் அப்படிங்கிற ரீதியில வந்து இந்த விடயத்தை கருத்தில் கொண்டுதான் இப்போ இரண்டு நாடுகளுக்கு இடையிலையும் மாறி மாறி தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக ஆரம்பத்துல Israel வந்து ஈரான்ல இருக்கக்கூடிய அணு ஆயுத உற்பத்தி நிலையங்கள் மீது தங்களுடைய தாக்குதல்களை ஆரம்பித்திருந்த நிலையில இதற்கு பதில் கொடுக்கும் முகமாக வந்து கடந்த நாட்கள்ல Israel வந்து வான்வழியாக வந்து ட்ரோன் தாக்குதல்களை வந்து ஆரம்பித்திருந்தாங்கன்னு சொல்லலாம். இப்போ இந்த இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகின்ற நிலையில இந்த தாக்குதல் வந்து உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய உலக மகா யுத்தமா அமைந்துருமா அப்படிங்கிற ஒரு சவாலுக்கு மத்தியில உலக நாடுகளுடைய கவனங்கள் வந்து இந்த நாடுகள் மீது இப்போ திரும்பி இருக்கிறதா வந்து நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டு நாடுகளும் வந்து இப்போ மாறி மாறி யுத்தத்துல ஈடுபட்டு வருகின்றதுல இன்னும் சில
தாக்கம் செலுத்துது. அதுல இன்னும் ஒரு செயற்பாடு தான் உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய வல்லரசு நாடுகள் வந்து முக்கியமாக அமெரிக்காவா இருக்கட்டும், வடகொரியாவா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், இன்னும் பல்வேறான நாடுகள் வந்து குறிப்பாக இந்த பல நாடுகளுடைய தலையீடு வந்து இந்த இரண்டு நாடுகளுக்கு மத்தியில இருக்கிற நிலையில இதிலும் வந்து எதிர்காலத்துல வந்து இப்போ இடம்பெறுகின்ற யுத்தத்தை வந்து மூன்றாவது உலக மகா யுத்தத்துக்கு கூட்டிக் கொண்டு போகக்கூடிய ஒரு செயற்பாடு இருப்பதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே இப்படி இருக்கிற நிலையில தான் இந்த செயற்பாடு வந்து இப்போ மக்களின் மத்தியில அதிக அளவுல பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக வந்து மாறி இருக்குது. எனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான யுத்தம் இப்போ இடம்பெற்று வருகின்ற நிலையில இதுல இன்னும் ஒரு உலகத்துல மிக முக்கியமான வல்லரசு நாடு ஒண்ணு ஆஹ் ஈரான் மீது தங்களுடைய பதில் தாக்குதல்களை வந்து ஆரம்பிச்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்தினுடைய மிக முக்கியமான வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு நட்புறவை பேணக்கூடிய ஒரு நாடாக இருக்கிற நிலையில அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து நாங்களும் ஈரான் மீது தாக்குதல்களை இன்றைய தினம் காலை வேளையிலேயே ஆரம்பித்திருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து உத்தியோகபூர்வமா தன்னுடைய எக்ஸ் தளத்துல வந்து பதிவு செய்திருந்தாரு. இப்படி இருக்கிற நிலையில தான் இப்போ இந்த சம்பவம் வந்து மக்களின் மத்தியில், குறிப்பாக உலக மக்களின் மத்தியில அதிக அளவுல வந்து ஒரு பேரிடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சவால் மிகுந்த சூழ்நிலையாக வந்து பார்க்கப்படுது. எனவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் யுத்தத்தினால வந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரியதொரு இழப்புகளை சந்திச்சு வருகிற நிலையில இது வந்து எதிர்வரும் நாட்கள்ல எப்படியான தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த விடயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினைச்சேன். இந்த விடயம் தொடர்பாக இனிவரும் நாட்கள்ல பல்வேறான செய்திகள் வந்து வருவதற்கு இருக்குது. அது தொடர்பாக உங்களுக்கு உடனுக்குடன் மிக தெளிவாக கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.